குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவு செய்யப்படுது. அதற்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் 5 கிரகங்களினுடைய சேர்க்கை இந்த மாதம் நடக்க இருக்கு. 5 கிரகம் அப்படின்னு கிடையாது, பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. அதை பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்தரட்டாதி, ரேவதி, இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் பயணிக்கும் போது அங்கே 6 கிரகமாக மாறிடும். ஸோ இந்த கிரகநிலைகள் கர்மாவை வெளிப்படுத்தக்கூடிய கிரகநிலைகளாக இருக்குது. எப்படி அந்த கர்மாவை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, எப்பெல்லாம் கோச்சாரத்தில் 4-5 கிரகங்கள் ஒன்று சேருதோ அப்பெல்லாம் மிகப்பெரிய நன்மையோ அல்லது மிகப்பெரிய தீமையோ உலகுக்கே நடந்திருக்கு. இப்போது நம்மளுக்கு புரிகிற மாதிரி பேசணும் அப்படின்னா, கோவிட் டைமில், கோவிட் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகிற ஒரு சூழ்நிலைகளில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மகர ராசியில் கிட்டத்தட்ட 7 கிரகங்களுடைய சேர்க்கை இருந்தது. ஸோ அப்படி அந்த 7 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கும்போது தான் அந்த கோவிட் அப்படிங்கிறது புதுசாக ஒரு வார்த்தையை கேள்விப்படுறோம், கொரோனா வைரஸ் அப்படிங்கிறதே கேள்விப்படுறோம். அந்த கிரகச்சேர்க்கை அப்படியே மாறி இது வரைக்கும் போய் ராகுவை கடந்து மறுபடியும் வெளியே வந்து மறுபடியும் அந்த கேதுக்குள்ளே வரும்போது தான் அது ஒரு சைக்கிள் ஆகி ஃப்ரீ ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு சைக்கிள் வர வரைக்கும் படாத பாடு படுத்திருச்சு உலகத்தையே. ஏன் அது உயிர் சேதங்களை கொடுத்தது அப்படின்னா, அது காலபுருஷனுக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் அந்த சேர்க்கை நடந்ததுனால உயிர் சேதங்கள் கொடுத்தது. இப்போ காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துல இருக்குது, நீர் ராசியில் இருக்குது, கடல் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடிய ராசிகள் இருக்குது. அப்போ கடல் சார்ந்த கொந்தளிப்புகள், சீற்றங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கலாம். அது உலகளாவிய விஷயங்கள், அதை பற்றி நம்ம இங்கே பேசுறது இல்லை. இப்போ மகர ராசிக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆனால் அந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது 7-8 கிரகங்கள், 6 கிரகங்கள், 5 கிரகங்கள் ஒன்று சேரும்போது கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்குது. நன்மையாகவோ தீமையாகவோ. நன்மைகள் நிறையா நடந்திருக்கும், அதை கவனிக்காம விட்டுருப்போம். இப்போ பிரச்சனைன்னு வரும்போது தான் அதையெல்லாம் பார்க்குறோம். ஒரு புதிய கண்டுபிடிப்பு, பல்பை கண்டுபிடிக்கும் போது, கரண்டை கண்டுபிடிக்கும் போது அந்த மாதிரி கிரகச்சேர்க்கைகள் இருந்திருக்கும், அதை நம்ம கவனிக்காம விட்டுருப்போம். இப்போ பிரச்சனைன்னு இருக்கும்போது அதை பார்த்துட்டோம். ஸோ அதனால் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். தெரிஞ்சதுக்கு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தான் எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா?
சரி, ஓகே. இப்போ வந்து அதுபோல் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல, அதாவது தைரிய வீரிய ஸ்தானத்தில் 5 கிரகங்களுடைய சேர்க்கை நடக்க இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு பாதிப்பை தருமா நன்மையை தருமா அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். 5 கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கும்போது என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்துட்டா, முதல்ல ராகு. ராகு தான் பெரிய டேஞ்சரான ஒரு கிரகம். ஆனால் 3ஆம் இடத்துல ஒரு நன்மையை செய்வார், அது ரெண்டாவது விஷயம். ராகு, புதன், சுக்கிரன், சூரியன், சனி 2 பாவ கிரகங்கள் இருக்குது. புதனும் சுக்கிரனும் வக்ரமாக இருக்கிறாங்க. அப்போது வக்ரமாக இருந்தால் தன்னுடைய இயல்பு மாதிரி இருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ கிட்டத்தட்ட 3 வக்ர கிரகங்கள் இருக்குது அங்கே. ராகு வக்ரம், சூரியனும் சனியும் இருக்காங்க. ஸோ இதுதான் அந்த 5 கிரகங்கள் தான் 3ஆம் பாவத்தில் இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான், உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், 2 பேருமே அங்கே இருக்காங்க. 2 பேருமே அங்கே இருக்காங்க. ஸோ இதுதான் என்ன சொல்கிறதுன்னா ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். 3 8க்கு அதிபதி ராசி அதிபதி கூட சேர்றது அப்படிங்கிறது ரொம்ப கவனம், ரொம்ப ரொம்ப கவனமாக. இயல்பாகவே வந்து மகர ராசிக்கு குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது சிவராஜயோகத்தை கொடுத்தாலும் குரு சூரியன் இணைவு வந்து பெரிய பாதிப்புகளை கொடுத்துரும் மகரத்துக்கு அதனுடைய தசாபுத்தி காலங்களில். இப்போ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் இங்கே சூரியனோட குரு சேர்றாரு. ஸோ இது என்ன செய்ய காத்திருக்கு, எந்த கர்மாவை கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். கர்மா அப்படின்னா சொன்னதை உடனே நடந்துடாதுங்க அது, சரிங்களா? நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது தாமதமாக மெது மெதுவாக நடக்கும். நான் எப்படி சொன்ன அந்த கோவிட் அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் அப்படியே டோட்டலாக பெரிய பாதிப்புகள் கொடுத்து அப்படியே ஸ்லோவாச்சு அப்படின்னு. அந்த மாதிரி இதுவும் அப்படியே மைல்டாக ஸ்டார்ட் ஆகி அப்புறம் பெரிய பிரச்சனைகளை கொடுத்து அதுக்கு அப்படியே மறுபடியும் ஓயும், ஒரு வருஷம் ஆகும், சரிங்களா? மேக்சிமம். இல்லை ரொம்ப நீண்ட நாட்களுக்கு பாதிப்பாக இருந்ததுன்னா பெரிய கர்மாவாக இருக்கும். தசாபுத்தி ரொம்ப கஷ்டத்தை தரக்கூடிய 3 8 6 1 தசாபுத்திகளாக இருக்கலாம் உங்களுடைய ஜாதகத்தில். ஓகே, இப்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்கு 2ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு, ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது. ஓகே, இப்போது இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னு பார்த்துட்டா, 2ஆம் இடத்துலேருந்து சூரியன் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் பங்குனி மாதம் 1ஆம் தேதி. பங்குனி 1ஆம் தேதி புதனுமே வக்ரம் அடைய ஆரம்பிக்குது. பங்குனி 15ஆம் தேதி நீங்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. என்னென்னா சனி பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 அன்னைக்கு அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகுது. இதோட ஏழரை சனி முடிஞ்சுது அப்படின்னு சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கீங்க. ஆனால் ஒரு பெரிய ஒரு விஷயம், அட்டமாதிபதி கூட ராசியாதிபதி சேரக்கூடிய அமைப்பு. இந்த வருஷம் அது நடக்குமானா நடக்காது. ஏன்னா சனி உள்ளே வரும்போது சூரியன் வந்து கிட்டத்தட்ட 15 டிகிரி தாண்டி போயிடுவார். 15 டிகிரி தாண்டி போனார்னா மறுபடியும் அந்த சூரியன் வந்து சனியை தொடர்றதுக்கு, சனி கூட டச் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். இப்போது பயப்பட வேண்டாம். ஏழரை சனியினுடைய பாதிப்பு இனிமேல் இல்லை. மகரத்துக்கு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டம்னே தெளிவாக சொல்லிடுவேன். ஏன்னா தன்னுடைய வீடு தன்னுடைய ராசி அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து பாரபட்சம் பார்க்க மாட்டார். எல்லாத்துக்கும் நீ தான் புத்தி சொல்லணும், அப்போ நீ முதல்ல சரியாக இருக்கணும்னு சொல்லி போட்டு நம்மகிட்ட இருக்கிற அத்தனை விஷயங்களையும் நேர்படுத்துவார், சீர்படுத்துவார் அத்தனையுமே. ஸோ அப்படி சனி பயிற்சி ஆகுது பங்குனி மாதம் 15ஆம் தேதி. இது கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கிறத உங்களால் உணர முடியும். மூன்றாம் இடத்துக்கு சனி போகிற தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு தைரிய வீரியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கிறத முடியும். நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் நடந்திருக்கும், வீடு மாற்றம், வேலை மாற்றம், ஏதாவது ஒரு சின்ன மாற்றங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும் நிறைய மகரத்துக்கு. இல்லைன்னா வரக்கூடிய நாட்கள் அதை மாறுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்கும். இது நோன்னு எந்த மகரமும் சொல்ல முடியாது, சீக்கிரமாக அது நடக்கும். அப்போது சனி பயிற்சி ஆகுங்கிறது உங்களால் உணர முடியுது அப்படின்னு அர்த்தம். சனி பயிற்சியானா தான் மாற்றத்தை கொடுக்கும். திருக்கணிதப்படி இல்லை வாக்கியப்படி அப்படி இப்படின்ட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். சனி பயிற்சி ஆகிறார் உறுதியாக. நடக்கக்கூடிய பலாபலன்களை வச்சுட்டு நீங்கள் ஊர்ஜிதப்படுத்திக்கிங்க. ஓகே, அடுத்ததாக பங்குனி மாதம் 19ஆம் தேதி வந்து செவ்வாய் பயிற்சி ஆகுது. செவ்வாய் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 7ஆம் இடத்துல செவ்வாய் நீசம் இருந்தாலும் 11 கூடிய ஒரு ராசியை பார்க்குறது அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம். பங்குனி 24 புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. பங்குனி 30 சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இப்போ சனி பயிற்சின்னு சொன்னோம் இல்லையா, சனி பயிற்சியை பற்றி டீட்டெயில்டாக சனி பயிற்சியில் என்னென்னவெல்லாம் நடக்கும், என்னென்னவெல்லாம் நடக்காது, எதெல்லாம் பாசிட்டிவாக இருக்கும், எதெல்லாம் நெகட்டிவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கிற விஷயங்களை செய்யணுன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், சனி பயிற்சியினுடைய பாதிப்புகள் நீங்குவதற்கு என்ன பண்ண முடியும், என்ன பண்ணணும். பெருசாக பரிகாரம் பண்ணாட்டியும் வழிபாடு பண்ணாட்டியும் உங்களுக்கு வந்து சனி நல்ல ஸ்தானத்தில் தான் இருக்கார் அப்படின்னு சொன்னாலும் சில பாதிப்புகளையும் கொடுப்பார், மறுக்க முடியாது. ஏன்னா சனி வந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார். அதே போல் 9ஆம் இடத்தையும் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் பார்ப்பார். ஸோ இந்த விரயம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஸோ அப்போ அதை சரி செய்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பரிகாரமாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். அதனுடைய தசாபுத்திகள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயங்கள் 100% நடக்கும். தசாபுத்தி இல்லாத பட்சத்திலும் நடக்கும், பெரிய மாற்றங்கள் அது ஏற்படுத்தாது அப்படிங்கிறது சொல்லலாம். ஓகே, இப்போ வந்து பாருங்கள், இந்த முதல் கிரகமாக சூரியன் எடுத்துக்குவோம். ஏன்னா சூரியன் அஷ்டமாதிபதி. சூரியன் பங்குனி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. சூரியனை பற்றி நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா அவர் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி. உங்களுக்கு என்னென்னவெல்லாம் வேணாம்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம். அவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியார். அங்கே ராகு கூட சேர்றாரு. ஃபர்ஸ்ட் இடத்தையும் ராகு கூட கனெக்ட் ஆகுது. முதல்ல அட்டமாதிபதி 3ல் இருக்கிறதே தவறு. உங்களுடைய சுயஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ, சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் எந்த கிரகம் தசாபுத்தி நடத்தினாலும் தினமும் சிவ வழிபாடு பண்ணிடுங்க. தினமும் சிவ வழிபாடு பண்ணிடுங்க. அப்போ தான் தப்பிக்க முடியும். எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஓகே, அந்த சூரியன் போய் முதல்ல ராகுவத்தோடது என்னென்னலாம் நடக்கும். பெருசாக ஆசைப்பட்டீங்கன்னா பெரிய ரிவிட்டாக வச்சிடும். ஆனால் இந்த சூரியன் ராகுவை தொடர்றதுல ஒரு பாசிட்டிவ் இருக்குது. என்னென்ன பாசிட்டிவ் அப்படின்னா, இப்போ ஒரு பக்கம் பணம் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நாள் ஆச்சு வரவே மாட்டேது அப்படின்னா இந்த காலகட்டம் போய், அதாவது வேற்று மொழி வேற்று மதத்தில் இருக்கக்கூடிய நபர்களை கூட கூட்டிகிட்டு போய் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணத்தை வாங்கிட முடியும். அதே போல் இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு வந்து கிளைம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். அதே போல் வந்து ESI, PF, gratuity amount வராமல் இருக்குது, பென்ஷன் வராமல் இருக்குது, அதுக்கான முயற்சிகளால் எடுத்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக அது வந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப எக்கனாமிக்கலாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது எங்களுக்கு, வராமல் இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கக்கூடிய நபர்கள் மகர ராசி அன்பர்களாக இருக்கிறீங்க. அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்துகிட்டே இருக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கராக ஒரு முயற்சிகள் எடுக்கும்போது அது உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடுது. வராமல் இருந்த பணம் சிறுக சிறுக சேர்த்து வச்சு கண்ணுக்கு தெரியாமல் பயன்படுத்த முடியாமல் இருக்கிற பணம் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் சொல்லுது. அதே நேரத்தில் தந்தைக்கு கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகளை கொடுக்குது. தந்தை வழி உறவுகள்னாலையும் கொஞ்சம் பிரச்சனைகளை சங்கடங்களை கொடுத்துருது. தந்தைக்கு மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்துது இந்த காலகட்டம். கொஞ்சம் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்து அந்த சூரியன் அடுத்தடுத்து சுக்கிரனையும் புதனையும் தொடுறாங்க. சுக்கிரனும் புதனும் உங்களுடைய ராசிக்கு நல்லதை செய்யக்கூடிய கிரகங்கள். முதல்ல புதன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு 6 கூடியவர், அவரே 9 கூடியவரும் கூட. எகைன் இங்கே வந்து 9 கூடியவரோட சூரியன் தொடர்பு கொள்றதுனால தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள், மேலதிகாரிகள் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து வேலையை விட்டு போகிறதோ, இல்லை வேலையை விட்டு தூக்குறதோ, இல்லை வேறு பக்கம் ப்ரொமோஷன் கிடச்சி போகிறதோ, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு கிரியேட் ஆகிடும். அப்படி கிரியேட் ஆகும்போது நம்மளுக்கு என்னங்க பாசிட்டிவ்? அது அந்த அந்த பிளேஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ ப்ரொமோஷன் அப்படிங்கிறது ஒருத்தருனுடைய நகர்வின் மூலமாக நம்மளுக்கு கிடைக்குது. இடம் தான் ப்ரொமோஷன் தான் கிடைக்கிறத விட இன்க்ரிமெண்ட் ஏதாவது கிடைக்காதுன்னு பார்த்தா இன்க்ரிமெண்ட் பெருசாக இந்த டைம் எதிர்பார்க்க முடியாது. நினச்சதை விட குறைச்சலாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கிடைக்கும், கிடைக்கும், சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஓகே, அப்போ மேலதிகாரிகளுக்கு பாதிப்பு கொடுக்குது, தந்தைக்கு பாதிப்பு கொடுக்குது, உங்களுக்கு அதன் மூலமாக ஒரு ஆதாயத்தை கொடுக்குது. மேலதிகாரிகளுக்கு பாதிப்புனா உங்களுக்கு ஒரு அதனால் ஒரு ஆதாயம், ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு அதை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் வந்து இந்த காலகட்டம் வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்கிறதா இருந்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதிக்கு மேலே, பங்குனி 10க்கு மேலே அந்த விஷயங்களை செய்யுங்க. அதற்கு முன்னாடி செய்யும்போது அது உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்காது. தேவையில்லாத அலைச்சலையும் செலவுகளையும் மன ரீதியான பாதிப்புகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடுறேன். ஸோ அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதே நேரத்தில் சூரியன் புதனோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்போது குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் அவங்க படிக்கிற விஷயங்களை நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். இருந்தாலும் நல்லா படிச்சிருவாங்க. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காது மூக்கு தொண்டை சம்மந்தமான விஷயங்கள்ல ஆல்ரெடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை அக்ரவேட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இல்லை பிரச்சனையெல்லாம் இல்லை சாமி எனக்கு நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் இப்போ பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மூச்சு சம்மந்தமான பிரச்சனைகள், காதில் நீர் கோத்துக்கிறது, இந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜி வர்றது, மேக்ஸிமம் நிறைய பேருக்கு ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே புதன் வக்ரமாக கூட இருக்கார். அதே போல் வந்து பேச முடியாமல் போகிறது, தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகள், தைராய்டு டெஸ்ட் பண்ணி இப்போ தான் பாசிட்டிவ் அப்படின்னு ஒரு அதுக்காக மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி, இந்த பிட்யூட்ரி கிளாண்டில் கொஞ்சம் தொந்தரவு இருக்குது அப்படின்ற மாதிரியான சின்ன சின்ன மைனர் ப்ராப்ளமெல்லாம் இந்த காலகட்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது இந்த இஎன்டி ஸ்கின்னு நரம்பு சம்மந்தமான விஷயங்களில் பாதிப்புகள் இருக்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து அசால்ட்டாக விடாமல் உடனுக்குடனே போய் பார்த்துக்கிறது நல்லது. உடனுக்குடனே பார்த்துக்கிறது நல்லது. கூடவே பார்த்துட்டிங்கன்னா இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு உண்டான அந்த டாக்குமெண்ட்ஸ், நேமு, உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, பத்திரப்பதிவு பண்ணுறீங்கன்னா பத்திரப்பதிவு இந்த மாதம் பண்ணவே கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நேம், ஆதார் கார்டு, இந்த பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறீங்க, விசா அப்ளை பண்ணுறீங்க, இல்லை அங்கே பர்மனன்ட் பிஆர் வேணும்னு நினைக்கிறீங்க, ஸோ இந்த மாதிரி எல்லாம் முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அக்கம் பக்கத்தினர்னால தேவையில்லாத மன கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக சகோதரத்துக்கு உடல்நல தொந்தரவுகளோடு சகோதரத்துக்கு தனிமையாக ஒரு பயணிக்கும் போது சகோதரத்துக்கு கண்டங்களையும் கொடுத்துரும். மனசு வெறுத்து போயிடுறாங்க அவங்களுடைய சகோதரம் அப்படிங்கிறது, எதுக்கடா இந்த வாழ்க்கை அப்படின்ற மாதிரியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கொஞ்சம் தினமும் சகோதர அமைப்புகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட கூட்டு பேசி பண்ண பிடிக்க பார்த்துங்க. அது தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அண்ணனா தம்பியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அப்போ உங்களுடைய மாமனாருக்கு அதே சூழ்நிலைகள் தான் உங்களுடைய இளைய சகோதரத்துக்கும் அதே சூழ்நிலைகள் தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. அக்கம் பக்கத்தினால தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும். அதே போல் இந்த மூன்றாம் இடத்துல அந்த சூரியன் இருக்கிறதுனால அதிகப்படியான துணிச்சல், அதிகப்படியான தைரியமான செயல்பாடுகள்னால கொஞ்சம் மன அழுத்தங்களையும் கொடுக்குது இது. அப்போ ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப தைரியமாக எந்த விஷயங்களையும் செய்யாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அக்கம் பக்கத்தில் பிரச்சனை வரும். பாக பிரிவினைகள் அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் பாக பிரிவினைகள் நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. பாக பிரிவினைகளை பற்றி குடும்பத்துக்குள்ளே ஏதாவது பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அந்த விஷயங்களை இந்த மாதம் பேசாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அது உங்களுக்கு ஃபேவராக முடியாது. உங்களுக்கு வர வேண்டிய சொத்து கூட வராமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த விஷயம் பேச போகிறீங்கன்னா அது ஏதாவது தடங்களாகும். அந்த டைமை யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அது சேராத மாதிரி ஏதாவது வழிகள் இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணிவிடுவாங்க. ஏன்னா சொத்துன்னு வரும்போது சொந்த பந்தமாவது கூட பிறந்தவங்க அது யாராக இருந்தாலும் சொத்து அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கன்னிங்காக தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பாகப்பிரிவினைகளை பற்றி பேச வேண்டாம் சொல்லுது. ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது வைக்கணும்னாலும் அதை வைக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு புது மாற்றத்தையும் செய்யாமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. அதாவது செஞ்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்பு தான். அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனம். முக்கியமாக பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட பார்த்து பேசி பழக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா அந்த கர்மா அப்படிங்கிறது மூணாம் பாவம் வழியாக தான் உங்களுக்கு வேலை செய்யுது. அப்படிங்கும்போது யார் யார் மூலமாக அந்த கர்மா உங்களுக்கு வேலை செய்யுது அப்படின்னா இளைய சகோதரம், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், மாமனார், அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் மூலமாக தான் உங்களுக்கு கர்மா அப்படிங்கிறது வேலை செய்ய போகுது. அப்போது இந்த உறவுகள்கிட்ட கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த காலகட்டம் காலி நிலம் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் தயவு செஞ்சு வேணால் ஒதுக்கிடுங்க. டூ வீலர் டிரைவ் பண்ணும்போது தனியாக வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. ரெகுலராக டூ வீலர் தான் போயிட்டு வந்தோன்னா அந்த ஒரு மாதத்துக்கு பஸ்ஸில் போயிட்டு வாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், கவனமான விஷயம். நிறைய பெண்கள் வந்து ஆபரணங்களை தொலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கழுத்தில், காதில், கையில் போடக்கூடிய ஆபரணங்களை தொலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் அதை பயன்படுத்தாதீங்க, சிம்பிளாக இருக்கிறதுக்கு வழியை பாருங்கள். ஸோ இது எல்லாம் மூன்றாம் இடத்துல அந்த சூரியன் இருக்கிறதுனால வரக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறத சொல்கிறேன். நன்மைகள் அப்படின்னு சொல்லும்போது சின்ன சின்ன நன்மைகளை சொன்னேன் இல்லையா, வராத கடன் வர்றது, பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்குது. ஆனால் பாதிப்புகளும் அதிகம் உண்டு. கொஞ்சம் அதுல கொஞ்சம் சிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்தா பங்குனி 1ஆம் தேதியே புதன் வக்ரமாகுது. 6 கூடியவர் மூன்றாம் பாவத்தில் வக்ரம், 9 கூடியவர் மூன்றாம் பாவத்தில் வக்ரம். நீங்கள் என்னதான் உங்கள் தந்தையாரை தாங்கு தாங்குன்னு தாங்கினாலும், உங்கள் மாமாவை தாங்கு தாங்குன்னு தாங்கினாலும் அவங்க உங்கள் தலைமையில் ஏறி உட்காந்து ஆடணும் தான் நினைப்பாங்க. தந்தைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவுமே புரியாது. அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, கவனமாக இருங்க, போகாதீங்க, வராதீங்க, உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கோங்க, உங்களுக்கு மருத்துவ செலவு வர்ற மாதிரி என்ன சொன்னாலும் நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, எனக்கு தெரியாது என்னை பற்றி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வரும்போது அனுபவிப்பாங்க கண்டிப்பாக. அப்போது உங்களுடைய தந்தை உங்களுடைய பேச்சை கேட்கறதில்ல, உங்களுடைய மாமன் தாய் மாமன் உங்களுடைய பேச்சை கேட்கறதில்ல, தாய் வழி உறவுகளும் உங்களுடைய பேச்சை கேட்கறதில்ல அப்படிங்கிறது சொல்லுது. முக்கியமாக ரொம்ப பிடிவாதமாக தந்தை தான் இருக்க போகிறாங்க. ஏன்னா உங்களை காட்டில் அவங்க ரொம்ப பலமாமா, நான் சொல்கிறதான், நான் சொல்கிற மாதிரி தான் நடக்கணும், நான் சொல்கிற செய்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப நிறைய என்ன சொல்கிறது கமிட்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க, நிறைய கண்டிஷன்ஸ் போடுவாங்க இந்த காலகட்டம். ஸோ அப்போ தந்தையை கொஞ்சம் அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது நல்லது. எப்போ வரைக்கும் அந்த கண்டிஷன்ஸ் அந்த இதில் உங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்காமல் இருப்பாங்க. எப்போ வரைக்கும் அப்படின்னா பங்குனி மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்காமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சரியாக பேசி சரியாக சொல்லும்போது அப்போது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் இந்த காலகட்டம் வந்து குழந்தைகளாக இதில் அப்ளை பண்ணுவாங்க, அதுக்கு பேர் என்ன, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லையும் கவனம். இந்த மாதம் அப்ளை பண்ண வேண்டாம். அதே போல் வந்து ஏதாவது ரொம்ப காஸ்ட்லியான பொருளை கொரியரில் போட்டு அனுப்புறீங்க பிடிக்கிறீங்க அப்படின்னா கூட அதுவும் வேண்டாம், சரிங்களா? மீடியா சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனம்.
முக்கியமாக மொபைலு, லேப்டாப்பு, இந்த கம்யூனிகேஷன் கேஜெட்ஸ் இருக்குது இல்லையா, அதில் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் முக்கியமான ஃபைல்ஸோ ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அது திருடு போகிறதுக்கோ, இல்லை எவனா ஒருத்தன் ஃபோன் பண்ணுவான் நம்மளுக்கு, கார்டு நம்பரை சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள், நான் ஆர்பிஐலேருந்து பேசுகிறேன், அதை பேசுகிறேன், அதை பேசுகிறேன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட இருக்கிற காசை அபேஸ் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. இருக்கிறது எல்லாம் எவ்வளோ இருக்கோ எல்லாத்தையும் சுரண்டுற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடுறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்தளவு கம்யூனிகேஷன் விஷயங்களில், டாக்குமெண்ட் விஷயங்களில், பேங்க்கு, ஏடிஎம்மு, கிரெடிட் கார்டு இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்துக்கிட்டால் நல்லது. ஆபரணங்களை தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. மேக்ஸிமம் பெரிய ஆபரணங்களை யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சரி அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ புதனும் அதே வேலையை தான் செய்கிறார். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரன் வந்து 5 கூடியவர் 10 கூடியவர் 3ஆம் பாவத்தில். ஸோ அது என்ன பண்ணுது அப்படின்னா 5 3 10 அப்படிங்கிறத வந்து எல்லாத்தையும் தாண்டி துணிச்சலாக சில விஷயங்களை பிளான் பண்ணி அந்த பிளானை பொறுமையாக எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி அந்த சுக்கிரன் வக்கரமாக இருக்கிறதுனால பொறுமை இல்லாமல் வேகமாக எல்லாத்தையும் செயல்படுத்துவோம். அப்போ வேகமாக செயல்படுத்தினா கண்டிப்பாக எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்காது. எல்லா விஷயத்துலையும் பொறுமை வேணும், நிதானம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. சரிங்களா? அப்போது குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க, ஒரு சில விஷயங்களில் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறாங்க, இந்த மாதிரி அதில் சக்ஸஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. குழந்தைகள் உங்கள் பேரை நிலைநாட்டுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. இளைய முதல் குழந்தை இருக்குது, இன்னொரு குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னா மறுபடியும் கரு உண்டாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. இதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது இல்லைன்னு சொல்ல. சுக்கிரனுடைய அமர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலனை தான் தரும். ஏன்னா சுக்கிரன் 5 கூடிய உச்சமாக இருக்கிறாரு. அப்போது இந்த 3ஆம் இடத்து பாதிப்புகளை கர்மா நம்மளை அட்ராக்ட் பண்ண போகுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்துட்டு 5 கூடிய ஒரு 3ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு ஒரு முறை இல்லை 2 முறை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. 2 முறை இந்த மாதத்தில் 2 முறை கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. குலதெய்வமே எங்களுக்கு தெரியல அப்படின்னா ரொம்ப உங்கள் ஏரியாவில் ரொம்ப ஃபேமஸான காவல் தெய்வ கோயிலுக்கு போயிடுங்க. ரொம்ப ஃபேமஸான காவல் தெய்வ கோயிலுக்கு போயிடுங்க. அதே நேரத்தில் திருச்செந்தூர் பக்கம் இருந்ததுன்னா திருச்செந்தூர் 2 முறை வந்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்கள். குலதெய்வம் தெரியல அப்படின்னா குலதெய்வம் தெரிஞ்சால் கண்டிப்பாக குலதெய்வம் கோயில் 2 முறையாவது போங்க. மகர ராசி. ஸோ அந்த 3ஆம் இடத்து கர்மாவை அதை அப்படியே அரெஸ்ட் பண்ணிவிடும். உறுதியாக அது நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. இப்போ பாருங்கள், அப்போ அந்த சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை இது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. தொழிலில் கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருக்கும். இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் புதுசு புதுசாக தொழில் வாய்ப்புகள் உருவாகும். அதை சரியாக பயன்படுத்திக்குவோம். தொழில் சார்ந்த கடன்கள் ஏதாவது கேட்டிருக்கோம், பிஸ்னஸ் லோன் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலெல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். இப்போ சனி பயிற்சி ஆகுது. சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 3ஆம் இடத்துல சனி பயிற்சி ஆகும்போது உங்கள் ஏழரை சனியினுடைய பாதிப்பு முழுசாக நீங்கிறது அப்படின்னு சொல்கிறோம். சுய முயற்சியால் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. 2 கூடிய 3 இருக்கிறதுனால குடும்பம் விருத்தி அடையும், குடும்பம் விரிவடையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் குடும்பத்தை விட்டு வெளியில் போவார், கொஞ்சம் பிரிஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய சொல்லலாம். சனி பயிற்சியில் என்னென்னவெல்லாம் நடக்கும், என்னென்னவெல்லாம் நடக்காது அப்படிங்கிறது டீட்டெயிலாக ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 7ஆம் இடத்துக்கு வருது. 7ஆம் இடத்துல நீசமாக இரு 4 கூடிய 7 நீசம் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் குன்றி போயிடும், நம்மளுக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்மளுடைய மனசுக்குள்ளே நம்மளுக்கு தோணக்கூடிய விஷயம். ஆனால் செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்குது, 2ஆம் இடத்தை பார்க்குது அப்படிங்கும்போது தேவையில்லாத பேச்சுக்கள் வேண்டாம், கோபப்பட்டு எந்த விஷயத்தையும் பேச வேண்டாம். அனாவசியமான கோபம் பிரச்சனைகளில் போய் முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ எதுக்காக கோபம் வரும்னா, பெரிய சம்பவம் நடந்திருக்கும், அதை வந்து அசால்ட்டாக விட்டுருவோம். சாம்பாரில் உப்பு இல்லை, அதுக்கு சண்டை கட்டிடுவோம். அதை வந்து அந்த சண்டை பெருசாகிடும். உப்புச்சப்பு இல்லாத விஷயங்களுக்கு சண்டை வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத எமோஷன் ஆகாதீங்க. பங்குனி மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே கோபம் அறவே ஆகாது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒருத்தர்கிட்ட சாஃப்டாக பேசி ஒரு விஷயத்த சாதிக்க முடியல, கோபமாக வல்கராக ஸ்ட்ராங்காக பேசினோம்னா அவங்க நம்ம சொல்கிறத கேட்டுருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கொஞ்சம் ஹார்ஸாக பிஹேவ் பண்ணிவிடுவோம். அது என்ன ஆகுதுன்னா பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனைகளை தான் கொடுக்குதே தவிர ஒரு சாந்தமான ஒரு சூழலை ஏற்படுத்தலை அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. வண்டி வாகனம் வீடு சம்மந்தமான விஷயங்கள், அதாவது வீடாக இருக்கணும், காருனா வாகனமாக இருக்கணும். காருனா வந்து 4 வீலர், சரிங்களா? 2 வீலர் ஆகாது. காலி நிலம் வாங்குறதுக்கு யோகம் இல்லை. அதே நேரத்தில் வீடு வாங்குறதுக்கு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்குது. 2 வீலர் வாங்குறதுக்கு யோகம் இல்லை, ஆனால் 4 வீலருக்கு யோகத்தை கொடுக்குது. ஸோ இதெல்லாம் நல்லா இருக்குது, சரிங்களா? குழந்தைங்களுடைய படிப்பு மட்டும் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. கொஞ்சம் மெனக்கெட்டு அவங்கள படிக்க வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத சொல்லுது. ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறவங்க, அதாவது காலேஜ் படிக்கிறவங்களுக்கு, ஸ்கூலிங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா பெருசாக பாசிட்டிவான விஷயங்கள் இல்லை, கொஞ்சம் நெகட்டிவ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா 3 8 தொடர்பு, 3ஆம் பாவத்தில் இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை, கூடவே 7ஆம் அதிபதியும் 3ஆம் இடத்துக்கு போகும்போது கணவன் மனைவிக்குள்ளேயும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், சந்தேகங்கள், இனம் புரியாத சண்டைகள், நம்ம ஒரு விஷயத்தை சொல்ல போவோம், அதை வந்து அவங்க தவறாக புரிஞ்சுக்குவாங்க, மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிறது. ஸோ இந்த மாதிரியான நிறைய நெகட்டிவ் இருக்கிறதுனால முதல்ல குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ரெண்டாவது இந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுக்கு சிம்பிளாக ஒரு சொல்யூஷன் என்னென்னா மகாலட்சுமி வழிபாடு. அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோயிலுக்கு போங்க. மகாலட்சுமிக்கு 2 நெய் தீபம், இனிப்பான ஏதாவது ஒரு ஆகாரம், பால் பாயாசம், சிம்பிளாக மல்லிகைப்பூ மகாலட்சுமி வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடையும் விட்டுறாதீங்க. மகாலட்சுமி வெள்ளிக்கிழமை கும்பிடுங்க. குலதெய்வத்தை இந்த மாதத்தில் 2 தடவை எப்படியாவது போயிட்டு வந்துடுங்க. கண்டிப்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே மாறிடும். இப்போ பிரச்சனையாக இருக்கிறது பூரா பின்னாடி உங்களுக்கு பெரிய டெவலப்மெண்ட்டை கொடுத்தணும், டெவலப்மெண்ட்டை நோக்கி உங்களை அழைச்சிட்டு போயிடும். அது குலதெய்வ வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்கும். கூடவே மகாலட்சுமி வழிபாடையும் மறக்காமல் செஞ்சுட்டு வாங்க. 4 வெள்ளிக்கிழமையும் செஞ்சுடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ரொம்ப சுமூகமாக வாழ்றதுக்காக உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.